बाकीचे होती कुंठित, तुला माझा दंडवत, आदरे हा अष्टांगी.
இந்த ஓவியின் பொருளாவது, சாது சந்துக்கள் மட்டுமே உம்மை உண்மையில் அறிகிறார்கள், ஏனையோர் மாயைக்கு ஆட்பட்டு குழம்பியுள்ளனர். அத்தகைய உம்மை நாம் நெடுஞ்சான் கிடையாக எட்டு உறுப்புகளும் நிலத்தில் பட, அதாவது சாஷ்டாங்கமாக வீழ்ந்து நமஸ்கரிக்கின்றேன். இந்த ஓவியில் தாஸ்கனு மகராஜ் பாண்டுரங்கனை தண்டவத என்று, அதாவது தண்டனிட்டு என்று கூறுவோம் அல்லவா, அப்படி வணங்குகிறார். இங்கு தண்டம் என்பது ஒரு கோலை குறிக்கும். ஒரு செங்குத்தான கோல் கீழே விழும்போது எப்படி அதன் முழுமையும் தரையில் படுமோ அப்படி வணங்குவதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். அதாவது உடலின் எட்டு உறுப்புகளும் நிலத்தில் பட வணங்குவதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். எனவே ந மம, அதாவது எனது என்ற பாவம் இன்றி செய்வதே நமஸ்காரம் என்று கூறப்படுகிறது. அப்படி இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் என்று சொல்லும்போது எனது என்று ஏதுமில்லை என்ற பாவத்துடன் நிலத்தில் நம்முடைய எட்டு உறுப்புகளும், ஆண்களாயின் எட்டு உறுப்புகளும் பெண்களாயின் ஐந்து உறுப்புகளும் நிலத்தில் பட வீழ்ந்து வணங்குவது நமஸ்காரமாகும். இங்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் இட்டு தாஸ்கனு மகராஜ் பாண்டுரங்கனை வழிபடுகிறார். jaisairam.